Tamilnadu போராடும், தமிழ்நாடு வெல்லும். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து governor rn ravi அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இல்லை, தமிழ்நாடு போராடும்னா யாரோட போராடும் அப்படின்னு ஒரு எகத்தாளமா? தமிழ்நாடு போராடிக்கிட்டு தானே இருக்கு. எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கல்விக்கான நிதியை தர மறுக்கிறீர்கள்னா தமிழ்நாடு போராடும். இந்தியை திணிக்க வருகிறீர்கள், மும்மொழி கொள்கையை திணிக்க வருகிறீர்கள், தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு எத்தனையோ விஷயங்கள்ல போராடிட்டு தானே இருக்கு. ஆனா ஆளுநர் ரவிக்கு இந்த தமிழ்நாடு இவ்வளவு போராட்ட களமாக இருப்பதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. வட மாநிலங்களிலே வந்து சப்பாத்தி கிடைக்காததுக்கு என்ன காரணம்? பகவான் தான் காரணம் சொன்னா நம்புவான். ஆனா தமிழ்நாட்டில் கேள்வி கேட்கிறேன், எங்களுக்கான நிதி ஆதாரம் ஏன் வழங்கப்படவில்லை என்று.
திருமாவளவன் அவர்களும் பாஜக காரர்கள் மாதிரியோ இல்ல அதிமுக காரர்கள் மாதிரியோ கவர்னருடைய பேச்சு இருக்கு. இந்த பேச்சு வந்து அவருடைய பதவிக்கே வந்து ஒரு ஆபத்தா இருக்கும் அப்படின்னு
ஆளுநர் ஆனதற்கு பின்பு ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது. இவர் என்ன செய்யறாருன்னா, ஆளுநர் ஆனதுக்கு பின்னாடியும் ஆர் எஸ் எஸ் உடைய பயிற்சி முகாமிலே வந்து உரையாற்றுவதை போல அந்த சனாதன கருத்துக்கள் தான் சிறந்ததுங்கிறார். சனாதனம்னா என்ன? ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்துவது. பாஜக அத்துமீறலிலே ஈடுபடுகிறது. திருவள்ளுவருக்கு வந்து காவி பெயிண்ட் அடிக்கிற வேலையை சனாதனத்துக்கு வந்து வள்ளலார் தான் காரணம் என்று சொல்லக்கூடிய அப்பட்டமான பொய்களை, பாம்பு வந்து அப்பப்போ போய் போய் சுருண்டு உள்ளே போய் புற்றுக்குள்ளே படுத்துக்கிறோம், திரும்ப வந்து உசு உசுங்கும்ல, அது மாதிரி இந்த மாநில அரசு சீண்டி பார்க்கிற வேலையை இங்கே இருந்துக்கிட்டு நம்ம தமிழர்கள் வரி பணத்தில் எல்லா வசதிகளையும் அனுபவித்துக் கொண்டு தமிழர்களுக்கு எதிராக பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆளுநர் அராஜகமாக நடந்து கொள்கிறார், அரசியல் சாசனத்தை மதிப்பதே இல்லை என்று ஆளுநரை பலமுறை உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. மான உணர்வு இருந்தால் ஆளுநர் பதவி ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறி இருக்கணும்.
திமுகவுடைய ஒரு வாசகம் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து governor rn ravi அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து ஒரு பதிலடியும் வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, தமிழ்நாடு போராடும்னா யாரோட போராடும் அப்படின்னு ஒரு எகத்தாளமா, ஒரு நக்கல் நையாண்டியா, எது எப்படி தமிழ்நாடு வெல்லும் அப்படின்லாம் கேட்குறாரு ஆளுநர் ரவி அப்படின்னு சொல்றாரு.
இது வரைக்கும் யாரும் போராடவே இல்லையே அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு.
அப்ப யாரோட போராடும் அப்படிங்கிறாரு. தமிழ்நாடு போராடிக்கிட்டு தானே இருக்கு. எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கல்விக்கான நிதியை தர மறுக்கிறீர்கள்னா தமிழ்நாடு போராடும். இந்தியை திணிக்க வருகிறீர்கள், மும்மொழி கொள்கையை திணிக்க வருகிறீர்கள், தமிழ்நாடு போராடும். நீட்டை கட்டாயப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் நீட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு எத்தனையோ விஷயங்களில் போராடிட்டு தானே இருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் போராடணும், இந்த மொழியை காப்பதற்காக போராடுவோம், தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமைக்காக போராடுவோம், தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள்ல சமூக நீதிக்காக நாங்கள் போராடுவோம், சாதிவாரி கணக்கெடுப்பின் வழியாக சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக போராடுவோம் என்று ஒரு போராட்ட களத்தை வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசியலில் திமுக ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது.
எல்லா உரிமைகளுக்காகவும் மாநில சுயாட்சிக்காகவும் மத்தியிலே ஒரு இணக்கமான கூட்டாட்சி நிகழ வேண்டும் என்பதற்காகவும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மதவாதத்தை காட்டி இந்து முஸ்லீம் பகை நெருப்பை மூட்டுவதன் மூலமாக பிளவு அரசியலை உருவாக்கி மக்களை மோத விட்டு, இரண்டு இனக்குழுக்களை மோத விட்டு ரத்தம் சிந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மணிப்பூரில் எப்படி இரண்டு இனக்குழுக்களுக்குள்ளே கலவரத்தை தூண்டி அவர்களை மோத வைத்து பெண்களை எல்லாம் நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கி படுகொலை செய்து அங்கு இரத்த களரியாக எப்படி மாற்றினார்களோ அப்படிப்பட்ட பிளவு அரசியலை, வெறுப்பு அரசியலுக்கு எதிராக தமிழ்நாடு போராடுகிறது. எனவே தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னு திமுக காரன் சொல்றான். ஆனால் ஆளுநர் ரவிக்கு இந்த தமிழ்நாடு இவ்வளவு போராட்ட களமாக இருப்பதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. வட மாநிலங்களிலே வந்து கடவுள் கதைகளை சொன்னாலே ஓட்டு போட்டுருவான். அவன் வந்து அந்த ரொட்டி கிடைக்கலன்னா அது அதுக்கு கர்மா தான் காரணம்னா நம்பிடுவான். சப்பாத்தி கிடைக்காததுக்கு என்ன காரணம்? பகவான் தான் காரணம்னு சொன்னால் நம்புவான். ஆனால் தமிழ்நாட்டில் கேள்வி கேட்குறேன், ஏன் எங்களுடைய உணவு தானியங்கள் ஏன் எங்களுக்கு வழங்கப்படவில்லை, ஏன் எங்களுக்கான பொருட்கள் வழங்கப்படவில்லை, எங்களுக்கான நிதி ஆதாரம் ஏன் வழங்கப்படவில்லை என்று அரசியல்படுத்தப்பட்டவனா இருக்கான். அதனால தமிழ்நாடு எப்பொழுதுமே போராட்ட களமாகத்தான் இருக்கிறது. மத்திய அரசாங்கம் வந்து எந்த காலத்திலையுமே தமிழ்நாட்டை வந்து ஆதிக்கம் செய்ய முடியவில்லை. அது இந்திரா காந்தி காலமாக இருக்கலாம், நேரு காலமாக இருக்கலாம், வாஜ்பாய் காலமாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய மோடியின் காலமாக இருக்கலாம். எந்த காலகட்டத்திலையுமே தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது, சமூக நல்லிணக்கத்திற்கான ஒரு இடமாக இருக்கிறது, சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய இடமாக இருக்கிறது, சிறுபான்மை மக்கள், பெண்கள் போன்றவர்களை பாதுகாக்கிற இடமா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நிறைய பெண்கள் வந்து படித்திருக்கிறாங்க, நிறைய ஊடகத்துறையில் உங்களை போன்ற பெண்கள் வந்து பணிபுரிகிறாங்க. மகளிர் தோழி தோழி விடுதின்னு சொல்லி மகளிர் விடுதிகள்லாம் வந்து அரசாங்கமே நடத்துகிறது. அப்போ பெண்கள் பல பேர் ஐடி கம்பெனியில் வந்து த அரசாங்கம் எல்லாருக்குமே வேலை கொடுக்க முடியாது என்கிற சூழ்நிலை வருகிற போது தனியார் துறைகளிலே வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மிக நீண்ட காலத்திற்கு முன்பே தொண்ணூறுகளினுடைய தொடக்கத்திலேயே உலகமயமாக்கல் என்று வருகிற போது அதுக்கான ஐடி பார்க்கை வந்து கலைஞர் அவர்கள் வந்து உருவாக்குனாங்க. அப்போ எதிர்கால நலன் கருதி அடுத்த தலைமுறை இளைஞர்கள் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக சிந்திக்கக்கூடிய தலைமை இங்கே இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய அரசு, இங்கே இருக்கக்கூடிய அரசு கட்டமைப்பு மருத்துவக் கல்லூரியாக இருக்கலாம், அரசு மருத்துவமனையாக இருக்கலாம், ஆரம்ப சுகாதார நிலையமாக இருக்கலாம், அரசு பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம். இந்த கட்டமைப்பெல்லாம் வட மாநிலங்களிலே வருவதற்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் ஆகும். இங்கே இருக்கக்கூடிய சாலை வசதிகள், மேம்பாலங்கள், எங்கு பார்த்தாலும் மேம்பாலம், சாலை வசதிகள்லாம் பிரமாதமாக இருக்குது. இதையெல்லாம் உருவாக்கியது யார்? இந்த அரசாங்கங்கள் தானே. திராவிட இயக்கம் தான் வந்து இதையெல்லாம் உருவாக்கி இருக்கிறது. இதெல்லாம் போராட்டம் தான். பல முறை வந்து உரிமைக்காக நாம் போராடி இருக்கிறோம், தெருவில் இறங்கி போராடி இருக்கிறோம், ஈழ விடுதலை சார்ந்து போராடி இருக்கிறோம், மாநில உரிமை சார்ந்து போராடி இருக்கிறோம் என்கிற போராட்டங்களின் வழியாகத்தான் இந்த கட்சிகள் வந்து உயிர் போடு இருக்கிறது.
போராட்ட களத்தை கைவிட்டவர்கள் என்னவா இருக்கான்னா இந்தியை ஏற்றுக்கொண்ட மாநிலமாக மாறிவிடும், நீட்டை ஏற்றுக்கொள்கிற மாநிலமாக மாறும், எல்லா உரிமைகளையும் பறி கொடுக்கக்கூடிய மாநிலமாக அது மாறும். திடீர்னு காஷ்மீரை வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றி மாநில அந்தஸ்தை பறிக்கிறார்கள். அது போன்ற விளையாட்டை, அரசியல் விளையாட்டை எல்லாம் தமிழ்நாட்டிலே நிகழ்த்த முடியாது. தமிழ்நாட்டு அரசியலிலே அது போன்ற சித்து விளையாட்டுகளை நிகழ்த்த முடியாது. இதெல்லாம் வந்து போராட்ட களமாக தமிழ்நாடு இருப்பதற்கான சாட்சியம். அதனால ஆளுநர் ரவி வந்து அப்பப்போ சீண்டி பார்ப்பார், தவறான தகவலை சொல்வார். தமிழ்நாடு மோசமாகி விட்டதும்பார், வன்முறை களமாகி விட்டதும்பார், பல வே அரசுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வார். ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய முடியாதுன்னு ரொம்ப நாள் அடம் பிடிச்சார். அதே மாதிரி நமக்கான மசோதாக்கள், சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்ற முடியாது என்று கிடப்பில் போட்டார். அப்போ மக்கள் பிரதிநிதிகளால் தேர்வு செய்யப்பட்ட சட்ட மசோதாக்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆளுநரே எப்படி தடை செய்யலாம் அப்படிங்கிற கேள்வியை நாம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு சட்ட போராட்டம் நடத்தி ஆளுநர் அராஜகமாக நடந்து கொள்கிறார், அத்துமீறி நடந்து கொள்கிறார், அரசியல் சாசனத்தை மதிப்பதே இல்லை என்று ஆளுநரை பலமுறை உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இவருக்கு வந்து மான உணர்வு இருந்தால் இவர் என்ன செஞ்சிருக்கணும்? ஆளுநர் பதவி ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறி இருக்கணும். உச்ச நீதிமன்றம் வந்து கண்டித்த போது அவர் இங்கேயே இருக்கிறார். இங்கேயே இருந்துக்கிட்டு நம்ம தமிழர்கள் வரி பணத்தில் எல்லா வசதிகளையும் அனுபவித்துக் கொண்டு, சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டு தமிழர்களுக்கு எதிராக பேசிக்கொண்டே இருக்கிறார். திருவள்ளுவருக்கு வந்து காவி பெயிண்ட் அடிக்கிற வேலையை சனாதனத்துக்கு வந்து வள்ளலார் தான் காரணம் என்று சொல்லக்கூடிய அப்பட்டமான பொய்களை கட்டவிழ்த்து விடுறார். நம்ம போய் பீகாரில் உட்காந்துக்கிட்டு வந்து அந்த ஊர் இலக்கியத்தை பற்றி நம்ம தப்பாக பேசினா ஏற்றுக்கொள்வார்களா? இப்போ நாகாலாந்துக்கு கவர்னராக மறைந்த இல கணேசன் போய் இங்கேருந்து அங்கே போனார். சிபி ராதாகிருஷ்ணன் கவர்னராக தான் இருந்தார். இப்போ தான் துணை ஜனாதிபதியாக மாற்றிருக்காங்க. அவர்கள் வேறு மாநிலங்களில் போய் சீண்டுனா அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதனால் ஆளுநர் பதவி என்பதை பயன்படுத்தி கொண்டு தங்களால் ஆள முடியாத மாநிலங்களிலே பாஜக அத்துமீறலிலே ஈடுபடுகிறது. அதை ஆளுநர் ரவி அப்பப்போ அந்த பாம்பு வந்து அப்பப்போ போய் போய் சுருண்டு உள்ளே போய் புற்றுக்குள்ளே படுத்துக்கிறோம், திரும்ப வந்து உசு உசுங்கும்ல, அது மாதிரி இந்த மாநில அரசை சீண்டி பார்க்கிற வேலையை அவர் செய்கிறார்.
திருமாவளவன் அவர்களும் வந்து கவர்னருடைய பேச்சுக்கு வந்து அவரும் பேசியிருந்தார். ஏன்னா வந்து பாஜக காரர்கள் மாதிரியோ இல்ல அதிமுக காரர்கள் மாதிரியோ கவர்னருடைய பேச்சு இருக்கு, இந்த பேச்சு வந்து அவருடைய பதவிக்கே வந்து ஒரு ஆபத்தா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இவரும் வந்து பேசியிருந்தாரு.
இல்லை, ஒரு பதவிக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது. ஒரு வக்கீலாக இருக்கிறவர் ஜட்ஜாக மாறுறாரு, அவர் ஒரு சார்பாக நடந்து கொள்ள முடியாது. நீதியின் பக்கம் நிற்க வேண்டும், அரசியல் சாசனத்தின் பக்கம் நிற்க வேண்டும். அது மாதிரி ஒரு கட்சியின் சார்பாகத்தான் ஆளுநர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். ஆளுநர் ஆனதற்கு பின்பு ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது. இவர் என்ன செய்யறாருன்னா, ஆளுநர் ஆனதுக்கு பின்னாடியும் ஆர்எஸ்எஸ் உடைய பயிற்சி முகாமிலே வந்து உரையாற்றுவதை போல அவர் வந்து ஆளுநர் மாளிகையினோட கூட்டம்லாம் நடத்தி அந்த சனாதன கருத்துக்கள் தான் சிறந்ததுங்கிறார். சனாதனம்னா என்ன? ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்துவது. கடவுள் நம்பிக்கையின் பேரால நீ செருப்பு தைக்கிற மையம் செருப்பு தான் தைக்கணும், மலை அள்ளுறவன் மகன் மலை அள்ளணும், விவசாயம் பண்ணுறவன் கடைசி வரைக்கும் விவசாயம் தான் பண்ணணும், ஆசாரி மகன் ஆசாரி வேலை தான் பார்க்கணும். இதுதான் குலத்தொழில். இன்றைக்கு கல்வி கற்றவர்கள் என்ன செய்யறான்? அவனுடைய குலத்தொழிலை கடந்து பல உயரங்களை அடைகிறான். வாத்தியார் மகன் வாத்தியார் ஆகணுங்கிறது அல்ல, வாத்தியார் மகன் கலெக்டர் ஆகலாமே. பல பேர் கல்வியின் வழியாக தங்கள் அடிமைத்தனத்தை உடைத்திருக்கிறார்கள். சனாதனம் என்பது என்னன்னா மாறாததுங்கிற. அந்த உலகத்தில் மாறாதது ஏதாவது இருக்கிறதா? மாறாமல் இருப்பதற்கு நான் மரமா கல்லா என்று கேட்பார். மாற்றம் ஒன்றே மாறாதது. மாறாது இருப்பதற்கு நான் என்ன மரமா கல்லா என்று கேட்பார். மாறாததுன்னா என்ன? காலையில் வச்ச சட்னி வந்து மத்தியானம் ஜலிச்சு போயிருதே, சட்னியே மாறுதே. இப்போ மனுஷன் எப்படி மாறாமல் இருப்பான்? எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது. உணவுப் பொருட்கள் மாறுது. காலையில் ஊற்றி வச்ச தயிர் வந்து சாயங்காலம் புளிச்சிருதுல. உணவுப் பொருட்கள் மாறுகிறது, மனிதர்கள் மாறுகிறார்கள், எல்லாமே மாற்றத்துக்குரியது. சிந்தனையின் வளர்ச்சியின் வழியாக மனிதர்கள் தங்களை மேம்படுத்தி கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக என்ன நடக்கிறது? உடல் உழைப்பு வந்து குறைந்திருக்கிறது. எல்லாவற்றிற்குமான கருவிகள் வந்திருக்கிறது. அந்த கருவிகளின் வழியாக கணக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி கணக்கு புள்ள இருந்தார். இன்னைக்கு கம்ப்யூட்டரில் கால்குலேட்டரில் கணக்கு போடுறாங்கல்ல. இப்போ எல்லாமே அறிவியல் வளர்ச்சியை நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் சாதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, சாதிய அடிமைத்தனத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சனாதன கோட்பாடுகளை பேசுகிறவர்களை, சமத்துவத்துக்கு எதிராக பேசுகிறவர்களை மக்களுக்கு தெரியும். அதனால கடவுள் நம்பிக்கையின் பெயரால் இந்த மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் சனாதனத்தை ஆதரிக்கிறார்களே தவிர, உண்மையாகவே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் இன்னொரு மனிதனை தாழ்த்த மாட்டார்கள், வீழ்த்த மாட்டார்கள். அதனால திருமாவளவன் வந்து சனாதன எதிர்ப்பு போராளியாக இருக்கும் பட்சத்தில் ஆளுநரை கண்டித்தது என்பது சரியான நடவடிக்கை. ஆளுநர் எதிர்க்கட்சி தலைவர் அல்ல, அவருடைய மாண்பு பாதுகாக்கப்பட வேண்டும்னா அவர் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை திருமாவளவன் ஒரு எச்சரிக்கையாக கொடுக்கிறார்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.